போற்றிவோம் நமச்சிவாய. வணக்கம். எல்லோரையும் இந்த காணொளியிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் ஆனி மாத பௌர்ணமி வழிபாடு அழைப்பு புதுச்சேரி மாநிலத்திலே கூடப்பாக்கத்தில் புதிதாக எழுந்தருளியுள்ள திரு கைலாயம் என்று சொல்லக்கூடிய சின்ன கைலாயம். இந்த கைலாயமானது உலகத்தில் முதல் சின்ன கைலாயம் இதுதான். சிவபெருமான் அகத்திய மாமுனிவரை தெற்கு நோக்கி பொதிகை மலைக்கு அனுப்பும் பொழுது அகத்திய மாமுனிவர், நான் தினமும் தங்களை கைலாய மலையிலே கண்டு வணங்குவது வழக்கம், என்னை பொதிகை மலைக்கு அனுப்பிவிட்டால் நான் எவ்வாறு தரிசனம் காண்பது என்று கேட்கின்றார். அதற்கு சிவபெருமான், தாங்கள் பொதிகை மலைக்கு சென்றால் அங்கிருந்து கைலாய காட்சியை காணலாம் என்று கூறுகிறார். அதற்கு அகத்திய மாமுனிவர், நான் தினமும் கைலாயத்தை வணங்குகின்றேன், அதுவரையிலும் நான் எவ்வாறு கைலாயத்தை வணங்காமல் இருக்க முடியும், என்னால் கைலாயத்தை பிரிந்து இருக்க முடியாது என்று சொல்லும் பொழுது, உனக்கு கைலாயம்தானே என்று கைலாயத்தை மிகச் சிறிய வடிவிலே உருவாக்கி அகத்தியர் செல்லும் இடங்களெல்லாம் அவற்றை எடுத்துச் செல்வதற்கு சிவகணங்களை பணிக்கின்றார். சிவகணங்கள் அந்த சிறிய கைலாயத்தை அகத்தியருடன் எடுத்துச் சென்று அவர் செல்லும் வழியெல்லாம் வழிபாடு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் அகத்திய மாமுனிவர் தென்னாட்டின் நடு நடுநாடு பகுதியில் வரும்பொழுது அங்கே காட்டில் சித்தர்களெல்லாம் அகத்திய மாமுனிவர் கைலாயத்தை வணங்குவதை காண்கிறார்கள். நாம் கைலாயத்திற்கு செல்ல வேண்டுமானால் மிகுந்த சிரமப்பட வேண்டும். கைலாயமே நம்மை நோக்கி வந்திருக்கிறது. இந்த கைலாயத்தை ஏன் நாம் தினமும் வணங்கக்கூடாது என்று ஆசைப்பட்டு அதை எவ்வாறு வணங்கலாம் என முடிவு செய்கிறார்கள். அதன் வழியே அகத்திய மாமுனிவர் அன்று திருக்கைலாய காட்சியை கண்டு வணங்கிய பிறகு தென் திசை நோக்கி புறப்படுகிறார். சிவகணங்கள் அந்த சின்ன கைலாயத்தை சுமந்து செல்வதற்கு முன்பாக சித்தர்களெல்லாம் அவர்களை தூங்க வைத்து விடுகிறார்கள்.
அதனால் அவர்கள் தூங்கி விடுகிறார்கள். சித்தர்கள் சின்ன கைலாயத்தை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்குள்ளாக பொதிகை மலைக்கு வந்த அகத்திய மாமுனிவர் கைலாயத்தை வணங்க முற்படும் பொழுது பெரிய கைலாயத்தினுடைய காட்சி அவருக்கு கிடைக்கிறது. அப்போ இந்த சின்ன கைலாயம் என்ன ஆனது என்று ஞான திருஷ்டியால் பார்க்கும் பொழுது சித்தர்கள் அதனை போற்றி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். சரி, பரவாயில்லை, உரியவரிடத்தில் சேர்ந்து விட்டது என்று மகா திருப்தியோடு அவர் தன்னுடைய கடமையை செய்கின்றார். அவ்வாறு சித்தர்களெல்லாம் வணங்கிய அந்த சின்ன கைலாயம் இன்று புதுச்சேரியிலே பல ஆயிர சித்தர்கள் இந்த புதுவை புனித பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அருளினாலே அந்த கைலாயமானது புதுச்சேரிக்கு வர வேண்டும் என்பது சித்தர்களுடைய விருப்பம். அதனை அடியார்கள் மூலம் வருவித்து கூடப்பாக்கத்தில் அது எழுந்தருளி உள்ளது. அதற்கு ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நன்னாளிலே நாம் விழா எடுக்கின்றோம். பௌர்ணமி நன்னாளிலே பல அதிசயங்கள் நடந்திருக்கின்றன. அதனால் பக்தர்கள் அனைவரும் இந்த ஆனி மாத பௌர்ணமி மற்றும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் வந்து விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சித்தர்களுடைய அருளையும் சிவபெருமான் அம்மையப்பருடைய அருளையும் மற்றும் நீங்கள் வணங்குகின்ற மற்ற எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அவற்றின் அருளையும் இங்கு பெறலாம். இந்த உலகத்தில் முதன்மையாக விளங்கக்கூடிய திரு கைலாயம் கைலாய மலையிலே மிக பெரிய அளவிலே இருக்கிறது. அதற்கு செல்ல வேண்டுமானால் நாம் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். அதை தாண்டிய சிவலோக கைலாயத்திற்கு நாம் சென்றால் திரும்ப முடியாது. பெருமுயற்சி எடுத்து சென்று திரும்பக்கூடிய கைலாயம் நமது பூமியிலே சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத் நாட்டில் உள்ளது. ஒரு காலகட்டத்திற்கு முன்பாக சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அங்கே செல்வதற்கு தடை ஏதும் இல்லை. ஆனால் இன்று மனிதர்களுடைய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தடை ஏற்படுகிறது. அந்த சூழ்நிலையிலே பாரதகண்டத்தில் வாழக்கூடிய அன்பர்கள் ஒரு வேற்று நாட்டானுடைய தடைக்காக கட்டுப்பட்டு சிவபெருமானை எவ்வாறு வணங்காமல் இருப்பது? அப்படி வணங்க வேண்டுமானால் சிவபெருமான் எவ்வாறு அருள் புரிவான் என்ற சூழலிலே சிவபெருமான் சித்தர்கள் வணங்கிய அந்த கைலாயத்தை பொதுமக்களுக்காக அம்மையப்பராக உளுந்து ஆயும் அம்மையாகவும் உளுந்து ஆயும் அப்பனாகவும் இருந்து இந்த கைலாயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே சிவபெருமானே கைலாயத்தை உருவாக்கி சிவபெருமானே அதிலிருந்து அருள் புரியக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான ஒரு சின்ன கைலாயம்தான் இந்த புதுவை கைலாயம். இது போன்ற ஒரு திருமேனி உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. இது சுயம்பு திருமேனி, மலையே சிவலிங்கமாக இருக்கக்கூடிய திருமேனி. சிறிய அளவிலே ஒரு மலையே சிவலிங்கமாக காட்சி தரக்கூடிய திருமேனி வேறெங்கும் கிடையாது. ஆகவே சிவபெருமான் தானே உருவாக்கி தானே அமர்ந்து தன்னுடைய பக்தர்களை பாதுகாக்க அருள் புரிய உருவாக்கிய இந்த சின்ன கைலாயத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்பா, அப்பாவை போன்றவர். நாம் சொல்வோம், நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கைலாயநாதர் கோயில் உலகம் முழுவதும் பரவியிருந்தாலும் கைலாயமே கோயிலாக இருப்பது இங்கு மட்டும்தான். நாம் எத்தனை பேரை அப்பா என்று சொன்னாலும் அப்பாவிடம் காட்டக்கூடிய உரிமையை, எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமையை எல்லோரிடத்திலும் எடுத்துக்கொள்ள முடியாது. பெயரளவிலே தான் நாம் காட்டலாம். நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி என்று சொல்லி அவரை போ அவரை போய் தொடவோ அவரிடம் உரிமை கொண்டாடவோ நம்மிடம் முடியாது. ஓரளவிற்குத்தான் அந்த அப்பா என்ற உறவை நாம் கொண்டாட முடியும். அதை போலத்தான் எத்தனையோ கைலாயநாதர் ஆலயங்கள் இருந்தாலும் நாம் சிவபெருமானை தூரம் நின்று வழிபாடும் பாக்கியம் மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்முடைய பெற்ற அப்பாவிடம் காட்டக்கூடிய ஒரு உண்மையான அன்பை, உண்மையான அக்கறையை இந்த கைலாயத்தில் மட்டுமே காட்டுவதற்கு சிவபெருமான் அருள் புரிகின்றார்.
இங்கே உங்களுடைய தந்தையாகிய சிவபெருமானை நீங்கள் தொட்டு திருமுழுக்கு செய்யலாம், அவரிடம் பேசலாம், அவருடைய திருவுருளை பெறலாம். இவ்வாறு மிக சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கைலாயத்திற்கு வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது வர வேண்டும். அகத்திய மாமுனிவர் வழிபட்ட இந்த திருக்கைலாயத்தை வணங்கும் பொழுது அகத்திய மாமுனிவருடைய திருவருளையும் பெறலாம், மற்ற சித்தர்களுடைய திருவருளை பெறலாம். மற்ற தெய்வங்களெல்லாம் இங்கே சிவபெருமானை வைகறை பொழுதில் வணங்குகிறார்கள். எல்லா தெய்வங்கள், எத்தனை சமயங்கள் உலகத்தில் எத்தனை சமயங்கள் இருக்கிறதோ எல்லா சமயங்களுக்கும் தலைமையாக இருக்கக்கூடிய பரம்பொருள், பிறப்பு இறப்பு இல்லா பிஞ்சகன், அவனை வணங்க வேண்டுமானால் இங்கே சின்ன கைலாயத்திற்கு வந்து வணங்கலாம். இன்னைக்கு எத்தனையோ சமயங்கள் எல்லாம் சொல்லுகிறது, இறை தூதர், எங்களுடைய இறை தூதர் மீண்டும் பிறப்பார் என்று எங்களுடைய சமய நூல் கூறுகிறது என்று. உண்மையிலேயே அவர்களுடைய இறை தூதர் பல முறை பிறந்து விட்டார். ஆனால் இவர்தான் இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்வதற்கு யாராலும் மனசு கிடையாது. அதுதான் உண்மை. ஏனென்றால் அவர்கள் அந்த இறை தூதரை ஒரு கண்ணோட்டத்தோடு மட்டுமே பார்க்கிறார்கள். அந்த இறை தூதர் மறுபடியும் எவ்வாறு வருவார் என்றாலும் வந்தால் என்றாலும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலை அந்த பக்தர்களிடம் கிடையாது. அதை போலத்தான் சிவபெருமான் தன்னுடைய திருவருளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அருள்வதற்காக திருக்கைலாயமாக வந்திருக்கிறார் என்றால் இதை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய சிவ அன்பர்களுக்கு மனது இல்லை. ஏனென்றால் அவர்கள் வேறு ஒரு கண்ணோட்டத்தோடு மட்டுமே சிவபெருமானை பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே உண்மையான அன்புடைய அடியார்கள் உங்களுடைய தந்தையை காண வேண்டுமானால் அன்போடு ஓடி வாருங்கள். உங்களுடைய இறைவனை, உங்களுடைய தந்தையை கண்டு அவனுடைய திருவருளையும் அவனுடைய அன்பிலே திளைக்கவும் அன்போடு அழைக்கின்றேன். வருகின்ற ஆனி மாத பௌர்ணமி, ஆங்கில தேதி ஜூன் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மா காலையிலிருந்து திருவாசக முற்றோதுதல் நடைபெறுகிறது. மதியம் அன்னம்பாளிப்பு உண்டு.
மாலை திருவாசக முற்றோதல் நிறைவு செய்து இரண்டாவது மாத கிரிவலம் சுமார் மூன்று கிலோமீட்டர் ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடத்தில் இந்த கிரிவலம் நிறைவடையும். அதனைத் தொடர்ந்து மகா வேள்வி நடைபெற இருக்கிறது. மகா வேள்வியை தொடர்ந்து உங்களுடைய தந்தைக்கு, நம்முடைய தந்தைக்கு நாம் திருமுழுக்கு ஆட்டுகிறோம். அந்த கைலாயத்தில் கிடைக்காத ஒரு பெரிய வாய்ப்பு இந்த கைலாயத்தில் தான் நாம் திருமுழுக்காட்டி சிவபெருமானை வணங்குவதற்கான பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லோரும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெறலாம். அதனைத் தொடர்ந்து அன்னம்பாளிப்பு, இரவு அன்னம்பாளிப்பு உண்டு. இதற்கு அன்பர்கள் உதவ நினைத்தால் காலையில் தேநீர், வழிபாடு பொருட்கள், மதிய அன்னம்பாளிப்பு அரிசியாகவோ மளிகை பொருட்களாகவோ கொடுக்கலாம். மாலை தேநீர், பிஸ்கெட், வேள்வி பொருட்கள், நூற்றி எட்டு ஆகுதி பொருட்கள், பதினாறு விதமான அபிஷேக பொருட்கள், மாலைகள், உதிரி மலர்கள், அன்னம்பாளிப்பு, மாலை அன்னம்பாளிப்பு, இந்த மாதிரி வழிபாடு பொருட்களையும் முடிந்தால் மொத்தமாகவோ தனித்தனியாகவோ தங்களால் இயன்றதை கொடுத்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அரிசி பொறுத்தளவில் அரசாங்க அரிசியாக இருந்தாலும் உங்களுடைய பக்கத்திலே உள்ள கடைகளிலே உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு வாங்கி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களால் வர முடியவில்லை என்றால் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நாங்களே வந்து பெற்றுக்கொள்வோம். இந்த கைலாயம் வர வேண்டுமானால் உங்களுடைய தொலைபேசி என்ன அந்த வா ஏதாவது என்னது செல்ஃபோனில் கூகுளில் போயிட்டு ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு லொக்கேஷன் காட்டுறோம். யாரையும் வழி கேட்க தேவையில்ல. புதுச்சேரிக்கு பக்கத்தில் வில்லியனூர், வில்லியனூருக்கும் இதுக்கும் நான்கு கிலோமீட்டர் தான். இப்படி திருக்கனூர் வழியாக வந்தீங்கன்னா பத்து கன்று, பத்து கண்ணுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். மெயின் ரோட்லேயே இருக்குது. வேறு எங்கேயும் உள்ளெல்லாம் போய் தேடாதீங்க, மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த வழி உங்களுக்கு காட்டும். நீங்கள் நேராக வந்து அப்பாவை சந்திக்கலாம். போற்றிவோம் நம சிவாய.